Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக EPFO சம்மந்தமாக வந்திருக்கிற ரொம்ப முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். EPFOல இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்களில் PF பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ATM மூலமாக நேரடியாக PF பணம் எடுக்கிறதுக்கான வசதிகளையுமே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே என்ன, எப்படி இது மூலமாக ஊழியர்கள் எல்லாருக்குமே வந்து பயன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். EPFO அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் மூலமாக வந்து இப்போ ரீசெண்டாக அதில் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதில் நிறைய EPFO claims எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே வந்து வேலிடேஷன் பண்ணிவிட்டு அப்ரூவல் பண்ணிட்டு இருக்கு. எந்த ஒரு மேனுவல் இன்டர்வென்ஷனுமே இல்லாமல் EPFOட ஆஃபீஸர்ஸை வந்து டைரெக்டாக அவங்க இன்வால்வ் ஆகாமல் நீங்கள் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஆன்லைன்லேயே வேலிடேஷன் பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளைமையும் அப்ரூவல் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள்லேயே வந்து 21.6 மில்லியன் கிளைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்களில் வந்து கம்ப்ளீட் ஆகியிருந்திருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 60% வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அமௌண்ட்டை நம்ம PFல வந்து எடுத்துக்கலாம். அது PF withdrawal அது எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காகவே டாக்குமெண்ட்ஸ் சரி பண்ணி பார்த்துட்டு அந்த அமௌண்ட் வந்து கிளைம் அப்ரூவல் ஆகிடுது. இதில் எந்த ஒரு அதிகாரியுமே வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செய்ய தேவையில்லை. அதே மாதிரி மருத்துவத்துக்கு, வீடு, கல்வி மற்றும் திருமணம் ஆகிய கிளைம்ஸுக்குமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வசதி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, இன்னும் ATMக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் PF அமௌண்ட்டை வந்து விட்ரால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. இது ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு ATMலையும் நீங்கள் நேரடியாக உங்களுடைய PF பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா விட்ராவல் பண்ணிக்கலாம். இது எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? EPFOல புதிய ஒரு ATM card வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது வந்து மே ஜூன் மாதத்தில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்திடுவாங்க. நேரடியாக நீங்கள் எந்த ATMல வேணும் போயிட்டா கூட இந்த டெபிட் கார்டை யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் வந்து பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டுக்கு டெபிட் கார்டு யூஸ் பண்ணி பணம் எடுக்கிறீங்களோ இன்ஸ்டண்ட்டாக எந்த ஒரு சிக்கலுமே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பணம் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான இன்னொரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா PFல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. EPFOட PF வட்டி எப்போது வரும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வியாக இருந்துச்சு. இந்த ஃபினான்சியல் இயர் 2024க்கான வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 8.15% 8.25% உயர்த்தியிருந்தாங்க. அதே மாதிரி போன பிப்ரவரியில் கவர்மெண்ட் இதை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. 7 கோடி ஊழியர்களுக்கு விரைவில் வங்கி கணக்கில் வந்து இந்த பணம் வந்து வரவு வைக்கப்படும் அப்படிங்கிறதையும் ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய PF அக்கௌண்ட்டில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா இதில் 8.25% வட்டியில் 8,250 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இது விரைவில் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறதையும் EPFO தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதிய மாற்றங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்க. PF பணம் விரைவாக கிடைக்கிறதுக்கு கவர்மெண்ட் இது மூலமாக ஒரு நல்ல வசதி கொடுத்துருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.